திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிறப்புலி நாயனார் பற்றி சில தகவல்கள். எம்பெருமான் சிறப்புலி நாயனார் என்பவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். சோழ நாட்டில் உள்ள திரு ஆக்கூரில் அந்தணர் குலத்தில் தோன்றினார். ஈகைத்திறம் மிகுந்திருந்த இவர் சிவனடியார்களுக்கு வேண்டியனவற்றை அளித்து அவர்களை ஆதரித்தார். சிவனடியார்களை கண்டால் எதிர் சென்று வணங்கி இனிய மொழிகள் கூறி அவர்கள் மகிழுமாறு உணவளித்தார். அவர்கள் வேண்டுவன எல்லாம் இல்லையென்று எண்ணாமல் வணங்கி புகழ் பெற்றார். சிறப்புலி நாயனார் சிவபெருமான் திருவடிகளிடம் அன்பு கொண்டு திருவைந்தெழுத்தினை நாள்தோறும் ஓதி வந்தார். சிவபெருமானை குறித்து பல வேள்விகளை செய்தார். இவ்வாறு பல புண்ணியங்களை செய்ததால் சிறப்புலி நாயனாராக போற்றப்பட்டார். சிவபெருமானின் திருவடி நிழலில் நிலை பெற்றார். இவர் குருபூசை திருநாள் கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் இவர்களை சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று குறிப்பிடுகிறார். எம்பெருமான் சிறப்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.